அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒவ்வொரு தடவை டெல்லிக்கு போகும்போதும் இவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்கப்பா, புது தலைவர் வரப்போறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை போட ஆரம்பிச்சிடுறாங்கங்க. இந்த நியூஸை பத்தி பேசி பேசி நமக்கே போர் அடிச்சு போச்சு. கிட்டத்தட்ட நம்ம சேனல்ல இதை பத்தி ஒரு 10ல இருந்து 15 வீடியோ வரைக்கும் போட்டிருப்போம். அந்த அளவுக்கு எப்பெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு பயணம் போறாரோ அப்பெல்லாம் இந்த நியூஸும் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தான் இப்போ வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு பயணம் போனோடனே இந்த மாதிரி நியூஸ் திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதுக்கான காரணம் கூட என்ன வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மத்திய பிரதேசத்துல எம்பி பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க, இதனாலதான் அவரை வந்து ரகசிய மீட்டிங்காண்டி இவரை வந்து டெல்லிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரிலாம் அண்ணாமலை அவர்கள் வந்து போயிட்டாரு, அவ்வளோதான், அவர் தமிழக அரசியல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுவாரு, தலைவர் பொறுப்புல இருந்து இவரை தூக்கிட்டு இன்னொரு சீனியர் லீடரை வந்து போட போறாங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வரப்போற 2026 தேர்தலில் பாஜக வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க வந்து விருப்பப்படுறாங்களாம். ஸோ அந்த மாதிரி கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தா செட் ஆகுமா? அதனாலதான் அண்ணாமலை அவர்களை கழட்டி விட போறாங்க. இதனாலதான் இப்பேற்பட்ட ஒரு மாஸ்டர் பிளானை வந்து பாஜக போடுறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு நியூஸை வந்து பாஜக தரப்புல இருந்து கிளப்பி விட்டா பரவாயில்ல, இந்த மாதிரி நியூஸை வந்து யார் பரப்பி விடுறாங்க அப்படின்னா பாஜகவுக்கு எதிர்கட்சியா இருக்கிற ஐடி விங்ஸ் தான் இந்த மாதிரி நியூஸை வந்து கிளப்பி விடுறாங்க. இதுல இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இந்த ஒரு நியூஸை வந்து போடுறாங்க. அவ்வளவுதான், அண்ணாமலை அவர்கள் வந்து கொஞ்ச நாள்ல தலைவர் பொறுப்புல இருந்து வெளியேறிடுவாரு, புது தலைவர் வரப்போறாங்க, அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே நமக்கு கிளீனா புரியுது அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த அளவுக்கு எதிர்கட்சியையும் சரி ஊடகங்களையும் சரி பயங்கரமா கதற விட்டுருக்காருன்னு சொல்லி. இவ்வளோ தூரம் இவர் கதற விட்டனாலதான் இவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை போட்டு அந்த நியூஸை அவ்வளோ சந்தோஷமா வெளிப்படுத்துறாங்க. இவ்வளோ தூரம் அண்ணாமலை அவர்கள் வந்து எதிர்கட்சிகளுக்கு குடைச்சல் கொடுக்கும்போது இவரை போய் பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து மாத்தணும்னு நினைப்பாங்களா? இதுல இருந்தே தெரியுது இது ஒரு ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி. ஸோ எப்பயுமே பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அஃபீஷியலா ஒரு விஷயத்த சொன்னாதான் நம்ம வந்து நம்ப முடியுங்க. அதை விட்டுட்டு இந்த ஊடகங்கள் இந்த மாதிரி நியூஸ் வருது, அந்த ஊடகங்கள் அந்த மாதிரி நியூஸ் வருதுன்னு சொல்லி நம்ம எந்த நியூஸையுமே நம்ப முடியாது. மேபி என்ன ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் லண்டனுக்கு படிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவர் லண்டனுக்கு படிக்க போனார் அப்படின்னா அவர் அங்கேயே 3 மாசம் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். அந்த சமயத்துல அவர் போயிட்டாரு அப்படின்னா தமிழக அரசியலை மேனேஜ் பண்ணணுமா இல்லையா? அப்ப அந்த சமயத்துல வேணா அண்ணாமலை அவர்கள் இல்லாம இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல கூட தற்காலிக தலைவராக யாராவது ஒருத்தரை வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வச்சுதான் இவங்க இஷ்டத்துக்கு வந்து இப்படி மாற போறாங்க அப்படி மாற போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸை கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க போல. ஆனா உண்மையிலே annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக மாத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. அதையும் மீறி பாஜக வந்து தலைவர் பொறுப்புல இருந்து annamalai நீக்கி வேற ஒருத்தவங்களுக்கு தலைவர் பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பாஜக கட்சி தமிழகத்துல ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிடும். ஏன்னா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்மளே கண் கூட பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா போன தடவை 3% வாக்கு சதவீதம் வாங்கின கட்சி வந்து இப்ப இந்த தடவை 11% வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. இதுலயும் பல இடத்துல அதிமுகவுக்கு வந்து டஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது annamalai அவர்களை வந்து பாஜக மாத்துனாங்க அப்படின்னா இதனால அவங்க தாங்க வந்து சஃபர் ஆவாங்க. அந்த அளவுக்கு annamalai அவர்கள் வந்து பாஜக காண்டி நிறைய எஃபோர்ட்டை வந்து போட்டு தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் பாஜக தலைமை மேலிடம் வந்து இந்த ஒரு விஷயத்துல என்ன ஒரு முடிவை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.